Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பனீர் பர்ஃபி. இது வந்து கலாக்கண்டுன்னு சொல்கிறாங்க. ரொம்பவே ஈஸியான நல்ல டேஸ்டான அந்த ஸ்வீட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு நான் 1 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். நல்லா ஃபுல் க்ரீம் பாலை எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நம்ம பன்னீராக மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ பால் வந்து பொங்கி வர்ற ஸ்டேஜில் ஒரு 2.5 எலுமிச்சை பழத்தை நான் வந்து ஜூஸ் பிழிஞ்சு வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே கலந்து விட்டோம்னாக்கா அது அப்படியே திரிஞ்சு வரும். அப்படி இன்னமும் பால் அப்படியே திக்காக இருக்கா மாதிரி இருந்தால் இன்னும் ஒரு அரை மூடி எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ அது சீக்கிரமாகவே திரிஞ்சு வந்துடும். இல்லாட்டி உங்கள்கிட்ட பன்னீர் ரெடிமேடாகவே இருந்தால் அதையும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் பன்னீர் இல்லாதப்ப இந்த மாதிரி நம்ம பாலில் பன்னீர் நம்ம எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக திரிஞ்சு வந்துக்கிட்டே இருக்குது. அவ்வளோதான், ஃபுல்லாகவே பன்னீர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு வடிகட்டியில் ஒரு காட்டன் துணியை சேர்த்துட்டு அதில் இந்த பன்னீரை சேர்த்து அதில் நல்ல ஒரு 2-3 முறை தண்ணியை சேர்த்து அப்படியே நல்லா கலந்து அலசி விட்டுக்கலாம். அந்த லெமனோட அந்த புளிப்பு டேஸ்ட்டு போட்டோம். நல்லா இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு கலந்து அலசி விட்டாக்கா அந்த புளிப்பெல்லாம் நல்லா போயிடும். இப்போ இதை அப்படியே நல்லா மொத்தமாக சேர்த்து ஒரு மூட்டை மாதிரி கட்டி அப்படியே நல்லா பிழிஞ்சு விட்டு அப்படியே ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே வச்சிடலாம். மிச்சம் மீதி இருக்க அந்த தண்ணியெல்லாம் நல்லா ஃபில்டர் ஆகி வரட்டும். இப்போ அதில் இருக்க தண்ணி எல்லாமே நல்லா ஃபில்டர் ஆகி வந்தாச்சு. எப்படி இருக்குன்னு எடுத்து பார்க்கலாம். இதை பாருங்கள், நல்லாவே ட்ரையாக இருக்குது. இப்போ இதை அப்படியே வச்சுருவோம். இந்த பக்கம் ஒரு நான்ஸ்டிக் பாத்திரத்தில் 1 கப்பு பாலை சேர்த்துட்டு இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆன் பண்ணலை. அது கூடவே 1 கப்பு பால் பவுடரும் சேர்த்து ஃபஸ்ட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா கரைச்சி எடுத்த பிறகு நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஃபுல்லாகவே பாலில் பண்ணுறதால அது சீக்கிரமாகவே அடிப்பிடிச்சு ஒரு மாதிரி அந்த வாசனையே மாறி போயிடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கெட்டியாகி வரட்டும்.
இப்போ ஓரளவுக்கு கெட்டியாக இருக்குது. இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பன்னீரை சேர்த்து நல்லா அந்த கட்டிகள் இல்லாமல் உடச்சி எடுத்துக்கலாம். இது ஃப்ரெஷ்ஷாக பண்ண பன்னீருன்றதால அந்தளவுக்கு கட்டிகள் வராது. இப்போ இதில் 1/4 கப்பு சர்க்கரை, 1/4 கப்பு கண்டென்ஸ்டு மில்கை சேர்த்து அதையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த இனிப்பு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே மாட்ரேட்டாக தான் இருக்கும். ரொம்ப அதிகமும் கிடையாது, ரொம்பவும் குறைச்சலாகவும் இருக்காது. இந்த ஸ்வீட்டுக்கு இனிப்பு இப்படி தான் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். திகட்டாத ஒரு இனிப்பு. நம்ம வீட்டில் பால் எப்போவுமே இருக்கும். நினச்சப்ப நம்ம செய்து சாப்பிட்லாம். ரொம்பவே ஈஸியான நல்ல டேஸ்டான ஒரு ஸ்வீட்டு. இதை பாருங்கள், நல்லா முக்கால் பதத்துக்கு நல்லா கெட்டியாகி வந்தாச்சு. இன்னும் ஒரு கால் பதம் தான் இருக்குது கெட்டியாகிறதுக்கு. இந்த டைமில் நம்ம இதில் வாசனைக்கு 1 ஸ்பூன் ஏலக்காய் தூள், 2 ட்ராப்ஸ் போல் ரோஸ் எசன்ஸ் நான் சேர்க்குறேன். ஏன்னா இந்த ஸ்வீட்டுக்கு வந்து ரோஸ் எசன்ஸ் தான் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். அதே மாதிரி ஏலக்காய் தூளும் கொஞ்சம் தூக்கலாக போட்டாலும் நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், நல்லாவே கெட்டியாயிடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம இதை வந்து வதக்க வேண்டாம். இப்போ இந்த ஓரங்களெல்லாம் நல்லா வழித்து எடுத்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. இதை வந்து ஒரு ட்ரேயில் இல்லாட்டி இந்த மாதிரி கேக் டின்னில் ஒரு பட்டர் ஷீட்டில் நல்லா நெய்யை க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நல்லா சேர்த்து இதை அப்படியே ஈவனாக அப்படியே டேப் பண்ணி விட்டுருவோம். இப்போ அதுக்கு மேலே நம்ம சீவி வச்சுருக்க பிஸ்தாவை சேர்த்தாச்சு. அதுக்கு மேலே ஃப்ரெஷ்ஷான இந்த ரோஸ் பெட்டல்ஸ் அப்படியே சேர்த்து விட்டோம்னாக்கா அதை பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது ஒரு அரை மணி நேரமாச்சும் அப்படியே செட்டாக விட்டுக்கலாம். இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சா நல்லாயிருக்கும். நான் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கலை, அப்படியே வெளியே வச்சு அப்படியே எடுத்து கட் பண்ணுறேன். பட்டர் ஷீட்டை வந்து கட் பண்ணும்போது இந்த மாதிரி சைடில் எக்ஸஸாக வச்சு எடுத்தோம்னாக்கா நம்ம அதை எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும் அந்த கேக் டின்லேருந்து. இப்போ பாருங்கள், பீசஸ் வந்து போட்டுடலாம். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த வெள்ளை கலரில் அந்த ரோஸ், அதுக்கப்புறம் அந்த பிஸ்தா சேர்த்தது பார்க்கவே ரொம்பவே அட்ராக்ஷனாக இருக்குது. இனிப்பும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே மிதமாக இருக்குது. திகட்டாத ஒரு டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான இந்த பனீர் பர்ஃபியை நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.